நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 51. தலைப்பு தெரிந்து தெளிதல். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா விடும்பை தரும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம தீர ஆராயாமல் ஒருவனை நமக்கு துணையாக எடுத்துக்கிட்டோம்னா அவன் நம்மளை மட்டும் தீங்கு செய்கிறது இல்லாமல் நம்ம சுற்றத்தாருக்கும் சேர்ந்து தீங்கு செய்வான் அப்படிங்கிற அர்த்தத்தில் இருக்கிற இந்த குறளை எடுத்திருக்காரு. இதற்கு இவர் கொடுத்துருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, தேர ஆறும் ஆனந்தனை முன் தேறி பழி பூண்டான் சூரிய சன்மா என்பான் சோமேசா தாரணி மேல் தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா விடும்பை தரும். தெரிந்து தெரிதலாவது அப்படிங்கிறது அமைச்சர் முதலாயவர பிறப்பு, குணம், அறிவு என்பனவற்றையும் செயலையும் காட்சி அளவை, கருத்து அளவை, ஆகமம் அளவை என்னும் அளவைகளால் ஆராய்ந்து தெளிந்து எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்கிற தொகுப்பு. செய்யுளோட அர்த்தத்தை பார்த்தோம்னா, நில உலகத்தில் தன்னோடு இயைபுடையான் அல்லாதானை பிறப்பு முதலியவற்றாயினும் செயலானும் ஆராயாது தெளிந்த அரசனுக்கு அந்த தெளிவு தன் வழிமுறையினும் நீங்காத துன்பத்தை கொடுக்கும். இதற்கு எடுத்துக்காட்டு சொல்றாரு. பிறப்பு முதலியவற்றானும் செயலானும் ஆராய்தற்கு அரிய ஆனந்தன் என்னும் அந்தணனை சூரிய சன்மா என்னும் அந்தணன் தெளிந்து ஆராயாமல் எடுத்ததுனால வீணே பழியை மேற்கொண்டா ஆகலின் அப்படின்னு சொல்றாரு. தன் குடியோடு தொடர்ந்த மரபு பற்றி இதில் சொல்லியிருக்கு. அதனால அதுவும் வேண்டப்படும் என்பது பெற்றது.
இதுக்கு கதை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, கௌசிக நாட்டில் விக்கிரம நகரத்தில் ரெண்டு அந்தணர்கள் ஒருவருக்கொருவர் பகைமை பூண்டு வந்தனர். அவர்கள் ஆனந்தன், சூரிய சன்மா அப்படிங்கிற ரெண்டு பேர். இதில் ஆனந்தன் அப்படிங்கிறவன் சூரிய சன்மாவை எதிர்த்து வெல்லுதல் அரிது அப்படின்னு உணர்ந்து சூழ்ச்சியால் வெல்ல கருதினான். ஒரு நாள் சூரிய சன்மாவை அடைந்து, ஐயா, அறிவின்மையால் இதுகாரும் உம்மை பகைத்து வந்துட்டேன், அதுக்கு நீங்கள் என்னை பொறுத்து அருளணும் அப்படின்னு வீழ்ந்து வணங்கினான். சூரிய சன்மா அவனிடம் இருந்த பகைமை அனைத்தையும் அப்போதே விட்டு ஒளிந்து அவனோடு அன்பு பாராட்டி அளவளாவி மகிழ்ந்தார். ஆனால் அவன் மனசுல இருந்த தீய எண்ணங்கள் அவருக்கு தெரியல. இருவரும் நெருக்கமாக பழகி வந்தனர். பல நாட்கள் கழித்து ஆனந்தன் தன் தீய எண்ணத்தை நிறைவேற்றி கொள்ள கருதி சூரிய சன்மாவை அடைந்து, ஐயா, நமது வீதியில புலி ஒன்று இரவில் வருகிறது, நான் அது வரும் சமயம் பார்த்து உம்மை அழைக்கிறேன், நீங்க உடனே வந்து அந்த அம்பு எய்து அதை கொன்று விடுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவனே வந்து போய் ஒரு பசுவுக்கு வந்து புலித்தோலை போர்த்தி நிறுத்தி நள்ளிரவுல சூரிய சன்மாவை அழைச்சான். சூரிய சன்மாவும் ஓடி வந்து அம்பெய்து அந்த பசுவை கொன்றார். அவனை கோஹத்தி தோஷம் பற்றியது. அதனோடு நிற்காம சூரிய சன்மாவினுடைய மகனையும் மருமகளையும் சூரிய சன்மாவின் வீட்டில் இருக்கும்படி செய்து சூரிய சன்மாவின் மனைவியை மகன் வீட்டிற்கு செல்லும்படி சூழ்ச்சி செய்தான். அதுக்கப்புறம் சூரிய சன்மாவிடம் சென்று, ஐயா, ஒரு அடாத செயல் நடைபெறுகிறது, தங்கள் இல்லால் வேறொருடன் இருக்க கண்டேன் அப்படின்னு வஞ்சனையோடு பொய் மொழிந்தான். உடனே சூரிய சன்மா விரைந்து தன் வீட்டினை அடைந்தான். வாயில் அமைந்திருப்பது கண்டு அடைத்திருப்பதை கண்டு புறக்கடை வழியாக வந்து மதிர்சுவர் ஏறி குதித்து உட்புகுந்தான். தன் அறையில் ஒருவனும் ஒருத்தியும் இருவர் இருக்க கண்டு அவர்கள் தன் மகனும் மருமகளும் என்று கூட தெரியாமல் ஆனந்தத்தினுடைய வஞ்சனையால் மதிமயங்கி அம்பு எய்து ரெண்டு பேரையும் கொன்னான். மறுநாள் ஆனந்தன் நீதிமான்கள் அவைக்கு சென்று சூரிய சன்மாவின் மேல பசுவை கொன்றது ஒன்றும் மகனை மருமகளையும் கொன்றான் என்று இரண்டு குற்றச்சாட்டுகளை தெரிவித்தான். இதனால சூரிய சன்மா ஆன்றோர் அவையில் பெரும் பழி எய்து நின்றான். பின் பஞ்சாக்கரம் ஓதி வந்த தன் தவசீலத்தால பழியின்றி மீண்டு வந்தான் அப்படின்னு இந்த கதை நமக்கு உபதேச காண்டத்துல சொல்லி இருக்கு. அதைத்தான் வந்து பொழிப்புரை ஒரு வாட்டி பார்த்தோம்னா, தன்னோடு இயைபு உடையான் அல்லாதானை பிறப்பு செயல் முதலியவற்றால் ஆராயாமல் தெளிந்த ஒருவனுக்கு அந்த தெளிவு தனக்கே மட்டுமன்றி தன் தலைமுறைக்கும் துன்பத்தை கொடுக்கும். இதற்கு எடுத்துக்காட்டு, இவ்வுலகத்தில் பிறப்பு செயல் முதலியவற்றால் ஆராய்வதற்கு அரிய ஆனந்தன் என்பவனை சூரிய சன்மா என்பவன் தெளிந்து பழி அடைந்தான் அப்படிங்கிறது எடுத்து சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். தேர அரும் ஆனந்தன் முன் தேறி பழி பூண்டான் சூரிய சன்மா என்பான் சோமேசா தாரணி மேல் தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா விடும்பை தரும். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சிந்திப்போம், சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.